வணக்கம், I am BKK in Life Designs with BKK. உங்களை காண்பதில் மிக்க மகிழ்ச்சி. இனி ஒரு இனிய செய்தியோடு உங்களுடன் பேசுகிறேன். என்ன விஷயம்னா, 2-3 கொஷின்ஸ். இப்போ ஒருத்தர் கேட்டிருக்காங்க, என்னோடய தம்பி வந்து ரொம்ப கடனில் இருக்கார், அவர் நம்ப மாட்டார், அவருக்காக நான் எழுதுவானேன். அவர் நம்பினா தான் அவருக்கு அது நடக்கும். நாம் எழுதி பிரயோஜனம் கிடையாது. நாம் அவருக்காக நம்ப முடியாது, அவருக்கு நம்பிக்கை வரணும். இது நடக்கவே நடக்காது. நாம் அவருக்கு எழுதினா அவரும் நம்பி நாமளும் செஞ்சால் டபுள் எஃபெக்ட், அதுக்கு கண்டிப்பாக நடக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு அம்மா எனக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, என்னுடைய குழந்தை வந்து மொபைல் ஃபோன்லேயே உட்காந்துருக்கேன். நான் உங்களை கேட்குறேன், 10ஆம் கிளாஸ் படிக்கிற குழந்தைக்கு எதுக்குமா மொபைல் ஃபோன் வாங்கி கொடுத்தீங்க? எங்கள் ஸ்கூல்லெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்போம். மொபைல் ஃபோன் கிடையாது, பைக் யூஸ் பண்ணக்கூடாது, ஸ்கூலுக்கு பைக்கே அலவுட் கிடையாது, மொபைல் ஃபோன் கிடையாது. இது ரெண்டும் நாம் ஸ்ட்ரிக்டாக சொல்லி வச்சுருக்கோம். அப்படி இருக்கும்போது சின்ன குழந்தைங்களுக்கு தயவு செய்து மொபைல் ஃபோன் வாங்கி கொடுக்காதீங்க. சில நல்ல விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். என்ன விஷயம் அப்படின்னா, செல்வ செழிப்பு என்னை சுற்றி இருக்கிறது. நான் அந்த செல்வ செழிப்பை பெறுவதற்கான தகுதி உடையவள் ஆக இருக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் பணம் என்னை நோக்கி தவழ்ந்து வருகின்றது. நான் இந்த பணத்துக்கு தகுதியானவள். இந்த பிரபஞ்சம் எனக்கான இந்த செல்வ வளத்திற்கு உறுதுணையாக நின்று என்னை மேல் மேலும் செல்வ வளத்துடன் இருக்க உதவுகிறது. எப்போ பார்த்தாலும் என்னடா இந்த அம்மா செல்வம் பற்றி பேசுகிறாங்கன்னா, எனக்கு வர ஒரு 12,500 ஃபாலோயர்ஸ், 12,500 ஃபாலோயர்ஸில் அட்லீஸ்ட் எங்கிட்ட பேசுகிறவங்க, மெசேஜ் அனுப்புகிறவங்க ஒரு 1000, 1500, 2000 பேர். ஆனால் எல்லாருக்குமே பண கஷ்டம். அந்த பண கஷ்டன்றது அவ்வளோ கடுமையான ஒன்று. நிறைய பேர் ரொம்ப கடுமையான ஒன்று. அதனால தான் நான் வந்து பணத்தை பற்றி நிறைய சொல்லிகிட்டே இருக்கேன். உங்களுக்கு மன அமைதி வேணும் அப்படின்னா பணமும் வேணும், செலவுக்கு காசு வேணும். அதனால தான் சொல்லியிருக்கேன். இன்னும் சில அஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் பணத்தை இழுக்கும் காந்தம். பணம் ஓயாது பல்வேறு வழிகளிலும் பலரின் உருவத்திலும் வந்து என்னை சேர்கின்றது. எந்தவித கஷ்டமும் இல்லாமல் பணம் என்னை தேடி வருகின்றது. As a part of the universe, இந்த பிரபஞ்சத்தின் ஒரு அங்கமான எனக்கு என்னுடைய வாழ்க்கை அமைதியாகவும் சந்தோஷமாகவும் நல் வளத்துடன் நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் இருக்கின்றது.
எல்லா விதமான விஷயங்களும் அந்தந்த குறிப்பிட்ட நேரத்தில் எனக்கு நல்லபடியாக நடக்கிறது. நான் மன அமைதியோடு சந்தோஷத்தோடும் எப்பொழுதும் இருக்கின்றேன். எனக்கு தேவையானவற்றை நான் நினைக்கும் மாத்திரத்திலேயே எனக்கு கிடைத்து விடுகிறது. இந்த சந்தோஷமும் நிம்மதிக்கும் கொடுத்த பிரபஞ்சத்துக்கு நன்றி. நான் சந்தோஷமாக எவ்வளவு வேண்டுமோ, எவ்வளவு நல்ல விஷயங்கள் என் வாழ்க்கையில் வேண்டுமோ அவை அனைத்தையும் நான் மனதில் காட்சிப்படுத்தி மேனிஃபெஸ்ட் செய்து கொண்டிருக்கிறேன். நான் மனம் வைத்தால் நான் கேட்கும் அத்தனையும் எந்த விதமான சௌகரியங்களும் உடல் நலத்தையும் அன்பையும் என்னால் வரவழைக்க முடியும் என்று உறுதியாக இருக்கிறேன். நான் எல்லா விதமான சௌகரியங்களும் நல்வாழ்க்கைக்கும் தகுதியானவள். இந்த பிரபஞ்சத்துக்கான நல்ல பல வேலைகளை நான் செய்து கொண்டிருக்கிறேன். நல்ல எண்ணங்களை நான் வளர்த்து கொண்டிருக்கிறேன். தீய எண்ணங்களை அறவே ஒழித்து விடுகிறேன். எதிர்மறையான எண்ணங்கள் என் மனதில் இடமே கிடையாது. இந்த மாதிரி சொல்லிட்டே வாங்க. எவ்ரிடே ஏதாவது சும்மா உட்காரும்போது, ஏதோ நோண்டிகிட்டு இருக்கும்போது, ஏதோ ஒரு யூடியூப் பார்ப்போம், அதை பண்ணுவோம், அந்த நேரத்தில் கூட நீங்கள் எப்போவுமே இந்த மாதிரி பிரபஞ்சம் எனக்கு உதவி செய்கிறது, நான் அல்ல பிரபஞ்சத்தை சார்ந்த அத்தனை ஜீவராசிக்கும் நான் ஏதாவது ஒரு எறும்பு, ஈ, காக்கா எதுவாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அதுக்கு நான் உணவு கொடுக்குறேன், பாதுகாக்கிறேன், எல்லாம் பண்ணுறேன். புரிஞ்சுதா? அப்புறம் இன்னொரு நண்பர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அவர் என்ன கேட்டிருந்தார்னா, பிரபஞ்சம் பிரபஞ்சம் சொல்லிட்டு கடவுளை விட்டுடாதீங்க. நான் முதல்ல என்கிட்ட பேசுகிறவங்க எல்லாத்தையும் கேட்குறது இதுதான், உன்னுடைய குலதெய்வம் என்ன அப்படின்னு. ஏன் கேட்குறேன்னா, குலதெய்வம் மாதிரி நமக்காக சண்டை போட பேச நம்மளோட வக்கீல் குலதெய்வம் தான். சாமிகிட்ட போய் நின்று, பிரபஞ்சத்திட்ட போய் நின்று, இது என் மகள், என்னை சார்ந்தவள், என் வம்சத்தை சார்ந்தவள், இது என் மகன், என் வம்சத்தை சார்ந்தவன் அப்படின்னு சொல்லி போய் நின்று நமக்காக வாதாடக்கூடியது. தெரியாமல் செஞ்சிட்டான் அந்த குலதெய்வம் மாத்திரம் மன்னிச்சு நமக்கு அன்பை செலுத்தும். குலதெய்வம் கும்பிடுறவங்களுக்கு என்றைக்குமே குறை இருக்காது. குலதெய்வம் கும்பிடும்போது உங்கள் வீடை சுற்றி நிறைய பல்லி இருக்கும், பல்லி சத்தம் போட்டு பதில் சொல்லிக்கிட்டே இருக்கும். அதனால் சாமி கும்பிடக்கூடாதுன்னு நான் சொல்லவே இல்லை, நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா நானே ரொம்ப சாமி கும்பிட்ற ஆள். விழுந்தா விழுந்தா சாமி கும்பிட்டுட்டு இருப்பேன், எழுதிட்டே இருப்பேன் சாமி பேரெல்லாம்.
புரிஞ்சுதுங்களா? என் வீடு ஃபுல்லாக சாமி தான். அதனால் இத்தனை வயசுக்கு அப்புறம் வெறும் பிரபஞ்சத்தை மாத்திரம், பிரபஞ்சமும் சாமியும் ஒன்று. நாம் உருவகத்தை படுத்தி பார்க்கும்போது அது பிள்ளையாராகவும் முருகனாகவும் இயேசுவாகவும் நமக்கு எல்லாம் வல்ல அல்லாவாகவும் கண்படுகிறது. அவங்க அவங்க மதத்தை சார்ந்தபடி அதை நீங்கள் கண்டிப்பாக உங்கள் தொழுகைகளை, உங்கள் சர்ச்சுக்கு போகிறது, உங்கள் கோவில் போகிறது, வீட்டு விளக்கேற்றுறதை விட்டுறவே கூடாது. கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கணும். ஒரு காரணத்துக்காகத்தான் நான் இந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். எனக்கு வந்து ப்ராபகண்டாவோ இன்னொரு புது பேர் வேணும்னு அவசியமே கிடையாது. ஆல்ரெடி வாழ்க்கையில் நிறைந்த வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை நான் உள்ளவன். எனக்கு குறைகள் ஒன்றுமே இல்லை, குறையொன்றும் இல்லை, நிறைமூர்த்தி கண்ணா அப்படின்ற மாதிரி என்னுடைய வாழ்க்கை இருக்குது. நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், கஷ்டம் இல்லாமல் இருக்கணும், மனசஞ்சலம் இல்லாமல் இருக்கணும். நிறைய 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 உங்கள் தேவைகள் சந்தோஷமாக அனுபவிக்கணும், அடுத்தவங்களுக்கு உபகாரம் செய்யணும். இதுதான் என்னுடைய வேண்டுகோள். நீ ஒரு செய்தியோடு உங்களை பார்க்கிறேன்.